ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜிக்கு மிக மிக நன்றாக ஓடிய முப்பத்தி ஓரு படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜிக்கு நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய பல படங்கள் இருந்தாலும் இப்பொழுது நாம் இங்கே பார்க்கவிருப்பது சிவாஜி நடித்து நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படங்களைத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வெளிவந்த பராசக்தி இருநூத்தி பத்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளிவந்த மனோகரா நூற்றி இருபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளிவந்த காவேரி நூற்றி இருபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளிவந்த பெண்ணின் பெருமை நூற்றி இருபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நூற்றி எண்பத்தி ஒரு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த சம்பூர்ண ராமாயணம் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த பாகப்பிரிவினை இருநூத்தி பதிமூணு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த இரும்புத்திரை நூற்றி இருபது நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த படிக்காத மேதை நூற்றி இருபது நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த பாவ மன்னிப்பு நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த பாசமலர் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த பாலும் பழமும் நூற்றி முப்பது நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த பார்த்தால் பசிதீரும் நூற்றி இருபது நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா நூற்றி இருபது நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த திருவிளையாடல் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த சரஸ்வதி சபதம் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த கந்தன் கருணை நூற்றி இருபது நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்த தில்லானா மோகனாம்பாள் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த பட்டிக்காடா பட்டணமா நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த வசந்த மாளிகை இருநூறு நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த தங்கப்பதக்கம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த தியாகம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த பைலட் பிரேம்நாத் நூற்றி இருபது நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த திரிசூலம் இருநூறு நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த தீர்ப்பு நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த நீதிபதி நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த சந்திப்பு நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த வெள்ளை ரோஜா நூற்றி இருபது நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த முதல் மரியாதை நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படிக்காதவன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த தேவர் மகன் இருநூறு நாள் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த படையப்பா நூற்றி எண்பது நாட்கள் ஓடியுள்ளது. இந்த முப்பத்தி ஓரு படங்களும் சிவாஜி கணேசனுக்கு மிக மிக நன்றாக ஓடிய படங்களாகும். நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற படங்களாகும் இவை. நல்ல வசூல் பெற்ற படங்கள். சிவாஜி நடித்த நூறு நாள் படங்கள் அதிகம் இருந்தாலும் இந்த பட்டியலில் அவற்றை சேர்க்கவில்லை. நூற்றி இருபது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை மட்டும்தான் இங்கு குறிப்பிட்டிருக்கிறேன். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.